நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல கனரா வங்கி வாடிக்கையாளர்களுக்கு தள்ளுபடி என்ற சூப்பரான ஜாக்பாட் தகவல் வெளியாகி உள்ளது சோ அதை பத்தி தான் இப்ப நம்ம பார்க்க போறோம் இந்தியாவின் மிக பெரிய பொதுத்துறை வங்கிகளில் ஒன்றான கனரா வங்கி அவ்வப்போது பொதுமக்களுக்கு பல்வேறு அறிவிப்புகளையும் சலுகைகளையும் வழங்கி வருகிறது அந்த வகையில் கனரா வங்கி தற்பொழுது வீட்டு கடன் வாகன கடன் போன்ற பல்வேறு கடன்களுக்கு செயல்முறை கட்டணம் ஆவணப்படுத்துதலுக்கான கட்டணம் மற்றும் மறைமுக கட்டணங்கள் தள்ளுபடி செய்யப்படும் என்று அறிவிப்பை வெளியிட்டுள்ளது ஸோ வந்து பாத்தீங்கன்னா கனரா பேங்க் அவங்களுடைய வாடிக்கையாளர்களுக்கு சூப்பரான அப்டேட் ஒன்று சொல்லியிருக்காங்க அதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா இனி நம்ம கனரா பேங்க்ல கடன் வாகன கடன் மற்றும் பல கடன்கள் வாங்க போறப்போ அந்த கடன்களுக்கான இந்த ப்ராசஸிங் ஃபீஸ் மற்றும் மற்ற விதமான கட்டணங்கள் இது எதுவுமே கிடையாது எல்லாமே தள்ளுபடி செய்யப்படும் நீங்க கனரா பேங்க்ல லோன் வாங்கக்கூடிய ஐடியால இருந்தீங்க அப்படின்னா உடனே உங்களுக்கு அருகில் இருக்கக்கூடிய கனரா வங்கி கிளை அணுகி மேலும் விவரங்களை கேட்டு தெரிந்து கொள்ளலாம் கண்டிப்பா அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்பறோம் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலோட தொடர்ந்து நினைந்துருங்க தேங்க்யூ ஃபார் வாட்சிங்